முட்டை ஓடுற கோழிக்கு தான் அதனோட வலி தெரியும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூகே சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற கோழி முட்டையோட ஓடு வெவ்வேறு கலர் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இதே மாதிரி கோழி முட்டையில் இருக்கிற மஞ்சக்கரு கலரு மாறுறதுக்கு என்ன காரணம்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சில முட்டைகளில் இள மஞ்சள் இருந்துட்டு நல்லா டார்க் ஆரஞ்சு வரைக்கும் இருக்கும் மஞ்சக்கரு. மூணாவது வந்துட்டு இது மாதிரி முட்டையோட மஞ்சக்கரு கலர் மாறுறதுனாலையும் கோழி முட்டை ஓட்டோட கலர் மாறுறதுனாலையும் அதுக்குள்ளே இருக்கிற சத்து வித்தியாசப்படுமான்னு பார்க்க போகிறோம். வாங்க சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற முட்டையோட ஓட்டு கலர் வித்தியாசத்தை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு முட்டையும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. ப்ரௌனில் இருந்துட்டு ஒயிட்டில் இருந்துட்டு ப்ளூ வரைக்கும் இருக்கும். ப்ரௌன்லேயே வந்துட்டு லைட் ப்ரௌனு டார்க் ப்ரௌன் இருக்கும். இது மாதிரி கலர் மாறுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் கோழியோட ப்ரீடு தான் மெயின் காரணம். ஏன்னா ஒவ்வொரு கோழியும் ஒவ்வொரு வகையான பிக்மெண்ட்டை வந்துட்டு பாடியிலேருந்துட்டு எக்ஸ்க்ரியேட் பண்ணுது. இது மாதிரி முட்டை உருவாகிறப்பவே அந்த கோழியில் இருக்கிற பிக்மெண்ட் வந்துட்டு இந்த முட்டையோட ஓட்டில் வந்துட்டு டெபாசிட் ஆயிடுது. அதனால தான் இந்த கலர் டிஃப்ரென்ஸை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து ஏன் மஞ்சக்கருவோட கலர் வந்துட்டு இளம் மஞ்சள் இருந்துட்டு டார்க் ஆரஞ்சு வரைக்கும் மாறுது முட்டைக்கு முட்டை, ஏன் இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுது மஞ்சக்கருவுலின்னு பார்த்தா அது வந்துட்டு அந்த கோழியோட டயட்டை பொறுத்து இருக்குது. இப்போ ஒரு கோழி வந்துட்டு நல்ல டயட்டு நல்ல ஹெல்த்தியான சாப்பாட்டை சாப்பிட்டுச்சுன்னா அது வந்துட்டு போடுற முட்டையில் இருக்கிற மஞ்சக்கரு வந்துட்டு நல்லா டார்க் ஆரஞ்சாக இருக்கும். எந்த கோழியில் வந்துட்டு கூண்டில் அடைச்சி வச்சு அதுக்கு வந்துட்டு இரை போட்டு அது போடுற முட்டையெல்லாம் பார்த்தா சொல்லப்போனால் லைட் எல்லோவாக இருக்கும். இதுதான் காரணம். ஆனால் வந்துட்டு இந்த மஞ்சக்கருவோட கலர் வித்தியாசம் இருக்கிறதுனாலையோ கோழி முட்டையோட ஓடோட கலர் வித்தியாசம் இருக்கிறதுனாலையோ அதனோட சத்து வந்துட்டு மாறுபடுமான்னா கண்டிப்பாக மாறுபட போகிறதில்ல. அதில் இருக்கிற புரதச்சத்து, தாது, விட்டமின்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரே அளவில் தான் இருக்கும். இந்த மாதிரி முட்டைகளை நீங்களும் வாங்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எனக்கு முதல் அனுபவம். இது மாதிரி வந்துட்டு கலர் கலரான முட்டையில் பார்க்குறது சூப்பர் மார்க்கெட்டில் அதை வாங்கி சாப்பிட்றதும். இது மாதிரி நீங்கள் வாங்கி முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கனாவோ இல்லை இது மாதிரி கலர் கலரான முட்டை எங்கேயாவது பார்த்துருந்தாவோ உங்களோட அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு வந்துட்டு எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல ஒரு தகவலோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.